வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Karuna, Karuna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இன்று எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி ஆயிடுச்சு, சாரி, அதை சொல்லியே அப்படியே பழகி போச்சு.
தக்காளி போடுப்பா. ஆ
நண்பர்களே, கன்னியாகுமரியில் தக்காளி சாதம் செய்ய போகிறோம்.
போடு போடு. தக்காளி சாதம்.
இப்போ டூர் வந்துட்டு ஆறு படை வீடு பயணத்தில் இப்போ கன்னியாகுமரி இருக்கிறோம்.
மண் இல்லாத போடுப்பா, மண் இல்லாத போடு.
நாளைக்கு காலை வந்து பார்த்திங்கன்னா கேரளா தலைநகரில் நம்ம பெருமாள் கோயில் போகிறோம்.
தக்காளி சாதம், தக்காளி சாதம் போ.
ஆனந்த பத்மநாபர் சுவாமி டெம்பிள் போக போகிறோம்.
அப்போ புளி இல்லாத புளி இல்லை.
அதனால் நைட்டு இப்போ பார்த்திங்கன்னா சூரிய அஸ்தமனம் முடிச்சுட்டு நைட்டு தக்காளி சாதம் ரெடி ஆகிருக்குது. நாளை பத்மநாதர் திருக்கோவில் காலை தரிசனம் அதிகாலையில்.
ஓகே,
கன்னியாகுமரியில் நல்ல கூட்டம் நண்பர்களே, திருச்செந்தூர்லேயும் நல்ல கூட்டம். பார்த்துட்டு அப்படியே வந்து இப்போ நைட்டு சமையல் பண்ணுறோம். ஏன்னா மதியமும் செய்ய முடியல, காலையிலையும் செய்ய முடியல, திருச்செந்தூர் கூட்டன்றதுனால ஒன்றும் பண்ண முடியல.
கரெக்டாக வைங்க, நேராக வச்சுட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஒரு வாகனத்தில் இருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் தக்காளி சாதம், பாசுமதி ரைஸ் போட்டு தக்காளி சாதம் ரெடி பண்ணிக்கிறோம்.
நாலு புடி உப்பா.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள்.
ரெண்டு,
நன்றி, வணக்கம்.
மூணு, நாலு.
நிறைய இருக்காது.
அது இல்ல, இது வரைக்கும் இது பண்ணி ஒரு இதுதான்.
அரிசி அப்படியே போட்டால் போதுமா?
ம் இப்போ வதக்கிட்டு அரிசி போட்டு கொஞ்சம் தண்ணி இருக்கு சொல்ல வாழை இலையெல்லாம் போட்டு மூடிடணும், அவ்வளோதான்.
ஆ ஆ அப்படியே போடு.
தம் ஆகிடும்.
தக்காளி சொன்ன மாதிரி நிறைய போட்டு முழுகுது.
இல்லப்பா, நாலு கிலோ அரிசிக்குப்பா, ஒரு கிலோ அரிசிக்கு அரை கிலோ, ரெண்டு கிலோ என்ன போட இல்லையா?
ஆ போதும். ஓ, அதனால்
ஆ, மிளகாத்தூள்,
திட்டமாக போடுங்க.
மஞ்சத்தூள் ரீ, மஞ்சள் இன்னும் மிளகாத்தூள் கொஞ்சம் என்னங்க,
ம்
மஞ்சத்தூள்
நிறைய வெறும் மிளகாத்தூள்
அது வீடு எடுத்துக்கிறாரு. நடு நடு
எப்படி போட்டு ஒரு கிலோ அரிசிக்கு எத்தனை போடுவான்?
வேகணும். இனிமேட்டு இது கொஞ்சம் மசாலா
ஆ, இது நாலு கிலோ அரிசிக்கு
மஞ்சத்தூள் போட்டால் சரியா போதும்.
போதும் போதும்பா.
போடுங்க. அதை அப்படியே போடுங்க.
போட்டாச்சு, மஞ்சள் போட்டாச்சு.
அது அதுங்க போடுங்கம்மா. மசாலா முழுசா போடு, போடு.
போடுங்க, பார்த்துக்கலாம். பச்சை மிளகாய் தானே, பார்த்துக்கலாம்.
நான் தான் சொல்றேன், போடு. எண்ணெய் இல்லை, கலர் வரும்.
மிளகாத்தூள்
மஞ்சள் தூள்
போட்டு மஞ்சள் மிளகாத்தூள்லாம் போடு.
போட்டாச்சு. எவ்வளோ போடா?
இந்த கரண்டுக்கு இது பாரு, போடு. நீ எவ்வளோ காரம் போடுற? வெறும் மிளகாத்தூள்
ஏன்னா தான் போட்டு வச்சுக்கிட்டேன் நிறைய தான்.
பா, திட்டமாக போடுங்கப்பா.
அப்புறம்
காரம் இருக்காது கண்ணா, எனக்கு தெரியும் அம்மாக்கு.
தண்ணி தான், தண்ணி வாருது, தண்ணி வாருது. ஆ போதும் போதும்,
இல்லை,
வதக்கிட்டு தண்ணி ஊற்று.
அவ்வளோதான்.
உப்பு தருதா, காரம் தருதா, புளி தருதா?
இருட்டு இருட்டு
ஆடிக்கிற இந்த பக்கம் வந்து கலர் ஆடு.
ஆ அப்போ தான் தெரியுது கரெக்டாக.
எங்க பையன் வேற வீடியோ பண்றாரு.
ஆ டைட் ஆகி போச்சு,
வச்சுருந்துச்சுன்னா இது வேக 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 மேஷ் ஆகிடும்.
அவ்வளோதான், மெச்சிக்கிச்சு, அவ்வளோதான்.
அப்படியே
வந்தோடனே எல்லாம் தட்டு எடுத்துன்னு
சுசீந்திரா எங்க இருக்குதா?
அது டைம் ஆயிடுச்சு, வரமாட்டானா?
அதெல்லாம் மூட்டாங்க. அப்படியே குண்டான கேட்டு. ஆ எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க சீக்கிரம். என்னன்னு தெரியல. எவ்வளோ பெரிய மிளகாப்பா. நாலு நாளாக கட் பண்ணுங்க. அடுத்து என்ன பண்ணா?
எல்லாம் போட்டாச்சு. ட்ரை ஆகுதா பாரு, என்ன வருதா பாரு.
ஓகே வந்து பாருங்கப்பா, நேராகவே காட்டுப்பா. அது ஏன்பா வலிச்சு கிழிச்சு காட்டுறேன். என்ன பண்ணணுமா, என்ன பண்ண போகிறேன்? அவ்வளோதானே.
ட்ரை ஆயிடுச்சா பாரு தங்கம்லாம். ஊத்தட்டு மாடி தண்ணிய
ஊற்றுங்க ஊற்றுங்க.
எனக்கு அரிசி போட்ட பிறகுதான் தெரியும் எவ்வளோ இல்லை நிற்குதுன்னு.
அரிசி அரிசி
ஆ சித்தப்பா அப்படியே தண்ணி எடுத்து ஊற்று. ஒன்று ஆகிது. நீ பக்கெட்டுக்கு சாய், பக்கெட்டு சாய்.
நீ ஊற்று, தூக்கி தண்ணி ஊற்று. அம்மா இல்லை, என்னால் ஊற்ற முடியும். ஒன்று ஃபுல்லாக ஊற்று முதல்ல.
கீழே ஊற்றாதப்பா, நிறுத்து நிறுத்து.
ஆ ரெண்டு
ரெண்டு
ஊற்று ஊற்று, ஃபுல்லாக ஊற்று. மூணு
மூணு
நாலு ஊற்று, ஆறு ஊற்றணும்.
நாலு ஆறு ஒன்று ரெண்டு.
ஆ ஊற்று
சரியா இருக்கும். தண்ணி அப்படி டைட் ஆகிக்கும்.
ஊற்று, விடு விடு.
அந்த டைம் தெரியுது.
அஞ்சு ஊற்று.
அஞ்சு இன்னும் ஒன்று ஊற்றுங்க.
சரசு பாரும்மா.
போதும், ஊற்று, கம்மியாக ஊற்று.
போதும் போதும். அதை அரிசி போட்டால் அது டைட் ஆகிடும்.
ஊற்று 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 ஊற்று.
சரியா போச்சு, போதும் விடுங்க.
சரியா போதும், விடு விடு, போதும். உடனே அங்கே வரும்.
அவ்வளோதான், சரியா போச்சு.
நிறுத்து.
சரியா கம்மியாக தான் வச்சுக்கிறோம்.
ஆ போதும், அவ்வளோதான்.
உப்பு பார்த்து ஊற்று.
இரு பார்க்குறேன். இப்போ வேகமாக வைக்கணும்,
இப்போது அடுப்பை வேகமாக வைக்கணும்.
வேகமாக தான் வைக்கணும். ஆமாம் அக்கா கரெக்டாக இருக்குதா?
ஆமாம்,
கத்தியே கரெக்டாக இருக்குதா பாரு.
இப்போது ஏதோ தெரியுது. அவங்க சொல்கிறாங்க குத்து மதிப்பா ஏதோ தெரியுது. ஆ பொறுமையாக தள்ளுங்க, தள்ளிக்கோ.
கரண்டி வச்சு கரண்டில தள்ளி விடுங்க.
தள்ளுமா, நீ தள்ளுமா. கண்டில கண்டில் தள்ளுங்க. என்ன அரிசிப்பா இது பேர்? என்ன அரிசி பேர்?
பாசுமதி ரைஸ், தக்காளி சாதம்.
பாசுமதி ரைஸ், தக்காளி சாதம் கன்னியாகுமரியில் ரெடி ஆகி கொண்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ தள்ளுக்கா தள்ளுக்கா. நேற்று எடுத்து சாப்பாடு டைம்லாம் எடுக்க முடியல, அதனால் இன்றைக்கி சமையல் பண்ணுறதை எடுக்கிறோம் நண்பர்களே.
சும்மா ஷோக்கு இது பண்ணுறது அதெல்லாம் இது எவ்வளோ இது?
ஓகே,
பிளாஸ்டிக்லாம் தாங்குமா இது?
தண்ணி அதிகம் தான் போலுது. சரியா போடுமா?
சூப்பராகிடும்.
Okay done.
தண்ணியெல்லாம் க கரெக்டான தண்ணி தான்.
நன்றி, வணக்கம். சாப்பிடும்போது வீடியோ எடுக்கிறோம். மீதி
நான் பாட்டை சாப்பிட்டு.
ஒரு டம் போடணும்.
தம் போடுற வேலை இருக்குது.
ஆ
அவ்வளோ நேரம் நம்மளால் வெயிட் பண்ண முடியாது. அதனால்
அந்த அந்த சைடு உன் பக்கத்தில் இருக்கு பாரு அரிசி, அதை தள்ளிக்கோ.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான், சரியாக போச்சு.
தண்ணி குடுமா.
ஆயிடுச்சுப்பா. தம் போடணும்.
தொழவிட்டா தொழவிட்டாமா?
தம் போட்டால் சரியாக போதா?
ஆ
டைட் ஆயிடுச்சு ஓரளவுக்கு.
ஆ இந்த வரேன், இந்த வரேன்.
குடும்பம் தொழவுறேன். இன்னும் கூட கம்மியாக வைக்கணுமா தீயை?
இல்லைம்மா, சாதம் வேவலை தானே பாரு.
போட்டோம் போட்டோம் போட்டோம். ம், நான் வாயால போட்டுருங்க.
ஆமாம், வாயில போட்டு இன்னும் கொஞ்ச நேரம்
சாதம் வீடியோ எடுத்துங்கிறோம்.
அவன் கலர்ற மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணி
வால் வால் பாறையில் ஒன்றுமே கிடையாது. கோச் வேறு பிரேக் நிற்காது, கவனமாக போ.
சேர்ந்து ஆளை காணாது இல்லையா?
நாங்கள் ஏற்றுனதே கிடையாது. கோச்சு பிரேக் நிற்காது டேர்னிங்கில். பார்த்து கவனமாக போ. நாங்கள் கீழே இறக்கி விட்டுறது.
மகன் எங்க?
ம், கவனமாக போ. ஆமாம் ஆமாம், டவுனு பொள்ளாச்சி டவுனு நேராக அப்படியே விடு. கோயம்புத்தூர் பைபாஸ் விட்டு கோயம்புத்தூர் பைபாஸில் போய் லெஃப்ட் எடுத்துன்னு போ. கோயம்புத்தூர் அவுட்டர் பைபாஸில் போய். ம் சரி ரைட். அப்போ இதில் போடு, மங்கி பால்ஸ் போட்டிருக்கான்ல.
இலை கழுவிட்டுங்களே.
ம் ம் வருது வருது. மலை அடி வாரமாக ஏறுற இடத்துல. ம் ம் சரி ஓகே.